சப்பாத்தி, பூரி இதுதான் சாப்பிட்டுட்டு இருக்கு. ஆனா இட்லி தோசை சாப்பிட மாட்டாங்களா? அப்ப அது எவ்வளவு பெரிய அநியாயம். அண்ணாமலை வந்து பார்த்தா விக்ஷித் பாரத் அப்படின்னு நம்ம புரியாத ஒரு மொழியில வந்து போட்டிருக்கிறார். அப்ப நரேந்திர மோடிக்கு தமிழர்கள் மேலையும் இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய உணவு முறை இது பத்தியெல்லாம் அவர் பொருட்படுத்தினதே கிடையாது. நம்மள ஒரு ஆளாவே மதிக்கிறது கிடையாது. நம்ம புள்ள கல்வி நிதி கேட்டாலும் கொடுக்க மாட்டாரு. நம்ம சாப்பிடுற இட்லி தோசைக்கும் வரி விதிக்கிற அளவுக்கு ஒரு அநியாயம் செய்யறாரு. அதுக்காக தாங்க இந்த வீடியோ. நன்றி.
எப்ப பாரு மோடி அரசு குறை சொல்றதுலேயே மத்திய அரசு குறை சொல்றதுலேயே தமிழ்நாடு ஓடி போயிடுது. இப்போ புதுசாக ஒரு உருட்டு உருட்டுறானுங்க. என்னன்னா, சப்பாத்திக்கு வரி போடலை, ஆனால் தோசைக்கும் தோசை மாவுக்கும் ஜிஎஸ்டி போட்டுட்டார் மோடி. நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள் தமிழக நிதி அமைச்சர் இந்த வரியெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு கவுன்சில் கூட்டுவாங்க, ஜிஎஸ்டி கவுன்சில். அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் தமிழக நிதி அமைச்சர், ஸ்டாலினோட நிதி அமைச்சர், திமுகவோட நிதி அமைச்சர் இருந்தார்ல. அப்போ சப்பாத்திக்கு வரி கிடையாது, தோசை மாவுக்கு இட்லி மாவுக்கு வரின்னு சொல்லும் போது அங்கேயே எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியதானே? அங்கே நான் மணி ஆட்டிட்டு இருந்தாரா அவங்க நிதியமைச்சர்? 9 ஓட்டை மூடிட்டு இருந்தாரா அவங்க நிதியமைச்சர்? அங்கேயே முடியாது, சப்பாத்திக்கு எப்படி வரி இல்லையோ அதே மாதிரி தோசைக்கு வரி இல்லையோ நாங்கள் சொல்ல வேண்டியது தானே. சொல்லிட்டு முடியாது சொன்ன வெளிநடப்பு செஞ்சு நான் கோரிக்கை வச்சேன், அவங்க செய்யலன்னு வந்து வெளியே சொல்ல வேண்டியது தானே. அப்பெல்லாம் மூடிட்டு இருந்து இப்போ மட்டும் பேசுறீங்க. சரி, இன்னொன்று, அவங்க வரி போட்டுட்டாங்க, அந்த வரி யாருக்கு போகுது? தமிழக அரசுக்கு தானே போகுது. ஸ்டேட் ஜிஎஸ்டி உங்களுக்கு வருது இல்லை, அப்போ எனக்கு ஸ்டேட் ஜிஎஸ்டி வேண்டாம் அப்படின்னு நீ விலக்கு கொடுத்துட்டு தோசை மாவு இட்லி மாவுக்கும் தோசைக்கும் நாங்கள் வரி வாங்க மாட்டோம், மத்திய அரசு மட்டும் வாங்கினா போதும்னு சொல்லிடு. அவ்வளோ அக்கறை வியாக்கானெல்லாம் பேசுகிற நீங்கள் வரியை வேணான்னு சொல்லுங்க. வரி கொடுத்தா மட்டும் வாங்கிப்பீங்க, ஆனால் எதிர்ப்பு மட்டும் தெரிவிப்பீங்க. கவுன்சிலில் பேச வேண்டியதை விட்டுட்டு வெளியே வந்து பேசி என்னடா பண்ண போறீங்க, மானங்கட்ட பயல்களா?